ஸ்டாலின் அவர்கள் அவரும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். அப்படி சில வாக்குறுதிகளை மட்டும் இங்க நினைவுபடுத்த விரும்புகின்றேன். துறைமுகம் தொகுதி மக்களுடைய நீண்டகால கோரிக்கையின் அடிப்படையில தொகுதியில விரைவில் துணை மின் நிலையம் அமைக்கப்படும். தொகுதியில் கடந்த 25 ஆண்டுகளாக புதிதாக கழிவு நீரேற்று நிலையம் பம்பிங் ஸ்டேஷன் அமைக்கப்படாத நிலையில மக்கள் தொகையை கணக்கில் கொண்டு புதிய பம்பிங் ஸ்டேஷன் நிலையம் அமைப்பதற்கான நடவடிக்கை விரைவில் எடுக்கப்படும். வில்லிவாக்கம் 95வது வட்டம் கிழக்கு மாட வீதியில 8 கிரவுண்ட் நிலத்தில் இயங்க இயலாத நிலையில் உள்ள மருத்துவமனை இடித்து பல்நோக்கு மருத்துவமனை அமைக்கப்படும். இதன் மூலம் வில்லிவாக்கம், அயன்புரம், அண்ணா நகர் மற்றும் கொளத்தூர் மக்கள் மிகுந்த பயனடைவார்கள். அண்ணா டவர் பூங்காவுடைய உயர் கோபுரம் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் 1 கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டு சீரமைக்கப்பட்டு இன்றைக்கு பொதுமக்களுடைய பார்வைக்கு திறந்துவிடப்பட்டுள்ளது. கனமழையால் பாதிக்கப்பட்ட அயன்புரம், விபி காலனி, பார்த்தசாரதி தெரு உள்ளிட்ட பகுதிகளில் மீண்டும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க 1850 மீட்டர் நீளத்துல 7,27,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் பணிகள் செய்யப்பட்டுள்ளது. இதையெல்லாம் விட மிக மிக முக்கியமான ஒரு வாக்குறுதியை உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். அதுதான் பட்டா வாக்குறுதி. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இந்த பிரச்சனை உள்ளது. குறிப்பாக பெல்ட் ஏரியாவில் இந்த பட்டா பெறுவது கொஞ்சம் சிக்கலாக உள்ளது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் அமைச்சர்கள் குழுவை அமைச்சிருக்கிறாங்க. விரைவில் தேர்தல் முடிந்ததும் வீட்டு மனை பட்டா பெற்ற அனைவருக்கும் பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதெல்லாம் தலைவர் செய்வாருன்னு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? அதுக்கு ஒரே ஒரு நாலே நாலு உதாரணம் மட்டும் சொல்றேன். சென்ற 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் தேர்வு செஞ்சு ஓட்டு போட்டு நம்முடைய தலைவர் அவர்களை முதலமைச்சராக்கினாங்க. தலைவர் எப்படி முதலமைச்சர் ஆனாரு? தமிழ்நாடு முழுக்க அனைத்து மக்களும் ஓட்டு போட்டு உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போட்டு மிகப்பெரிய அளவுல வெற்றியை தந்து முதலமைச்சர் நாற்காலியில் அழகா உட்கார வச்சு பார்த்தாங்க. நம்ம தலைவர் ஒண்ணு யார் காலிலையும் விழுந்து முதலமைச்சர் ஆகல. நான் யார் சொல்றேன்னு தெரியுதா? யார் எங்கேயும் தவழ்ந்து போய் யார் காலையும் பிடிச்சி டேபிள் சார் கடையில பூந்து போயெல்லாம் முதலமைச்சர் ஆகல. தலைவர் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். அப்போ என்ன நிலைமை? தமிழ்நாட்டோட நிலைமை என்ன? இந்தியாவோட நிலைமை என்ன? கோவிட் இரண்டாவது பெருந்தொற்று, இரண்டாவது அலை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மறந்துடாதீங்க. யாரு பிரதமர் மோடி வந்து பார்த்தாரா? ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா? ஏதாவது நிவாரண தொகை கொடுத்தாரா? என்ன பண்ணாரு? ஒரு நாள் டிவி நீ திட்டிட்டு போயிடுவாமா, அப்புறம் போலீஸ் என் மேல கேஸ் போட்டுருவான். கெட்ட வார்த்தைகள் திட்ட வேணாம், கெட்ட வார்த்தை திட்ட வேணாம். இல்ல அதுக்கு செல்ல பேர் நான் வச்சிருக்கேன். அந்த அளவுக்கு கெட்ட வார்த்தையில திட்ட வேணாம். என்னதான் இருந்தாலும் அவர் பாரத ஒன்றிய பிரதமர், சரியா? அவர் ஏதாவது செஞ்சாரா? கோவிட் காலத்துல மக்களுக்கு உருப்படியா ஏதாவது செஞ்சாரா? ஒன்னே வடை சுட்டாரா? அதாவது மற்ற தலைவர்கள்லாம் பொய் சொல்றவங்க எல்லாம் வடை சுடுவாங்க, நம்மகிட்ட கொடுப்பாங்க. ஒன்றிய பிரதமர் மோடி இருக்காருல்ல, அவர் சுட்ட வடை அவரே சாப்பிடுவாரு, நம்மகிட்ட கூட கொடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு கில்லாடி திரு ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணாரு? திடீர்னு ஒரு நாள் தன் தொலைக்காட்சியில தோன்றி என்ன பண்ணாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, எல்லாரும் வீட்டை பூட்டிக்கோங்க, யாரும் யாரையும் பார்க்காதீங்க, வீட்டை விட்டு வெளில வந்தீங்கன்னா தடியடி நடத்துவோம், கைது செய்வோம் சொன்னாரா இல்லையாமா? எல்லாத்தையும் இழுத்து போடுங்க, 6 மாசம் கடை, வீட்டை விட்டு வெளில வராதீங்க, வீட்டை விட்டு வெளில வந்தா வீட்டுக்கு வெளில சீல் அடிச்சாங்க. ஞாபகம் இருக்கா? ஊசி கொடுக்கல, மருத்துவ விழிப்புணர்வு வரல, கொடுக்கல. ஆனா என்ன பண்ணாரு? ஒரு நாள் திடீர்னு வந்து என்ன பண்ணாருன்னா, எல்லாரும் நைசா எல்லாரும் திருட்டுத்தனமா வெளியில வாங்க, எல்லாரும் கையில விளக்கு பிடிச்சுக்கோங்க சொன்னாரா இல்லையம்மா? எல்லாரும் விளக்கு பிடிச்சுக்கோங்க, கையில ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, அந்த தட்டுல சத்தத்தை எழுப்புங்க, அந்த சத்தத்தை கேட்டு கோவிட் வைரஸ் பயந்து ஓடி போயிடும் சொன்னாரா இல்லையாரம்மா? சரி, இப்ப நான் வந்து கேட்கிறேன், உண்மையை சொல்லுங்க, எத்தனை பேர் பண்ணீங்க? பரவாயில்ல சொல்லுங்க. யாருமே பண்ணலையா? பயத்திலேயாவது பண்ணிருப்பீங்கல்ல. அப்ப நீங்க யாரும் விளக்கு பிடிக்கல, அப்ப நீங்க யாரும் சத்தம் எழுப்பவே இல்லை. சரி, நான் நம்பிட்டேன். இதுதான் ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் கோவிடுக்கு நமக்கு செஞ்ச ஒரே வேலை. ஆனா நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று என்ன பண்ணாரு? அப்போ மறைந்த நகைச்சுவை நடிகர் திரு விவேக் இருக்காருல்ல, அவர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க, கோவிட் ஊசி போட்டுக்கிட்டார். போட்டுட்டு ரெண்டாவது நாள் இறந்துட்டார். அப்போ எல்லாம் உடனே வதந்தி பொருளை கிளப்பி விட்டாங்க, விவேக் அவர்கள் கோவிட் ஊசி போட்டதுனாலதான் இறந்துட்டார் அப்படின்னு. ஆனா அது உண்மை கிடையாது. அவருக்கு வேற என்னன்னா, ஒரே வழி மருத்துவ விழிப்புணர்வு ஏற்படுத்தி அனைவரும் ஊசி போட்டுக்கணும் அப்படின்னு அவரே போய் முதல் ஊசியை போட்டுக்கிட்டு, அது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர்ல போய் பிபிஐ கிட்ட போட்டுக்கிட்டு, கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய மருத்துவமனையில இந்த கோவிட் நோயாளிகள் இருக்காங்கல்ல, அவங்க இருக்கக்கூடிய மருத்துவமனையில போய் ஆய்வு செஞ்ச ஒரே தைரியமான முதலமைச்சர் யாருன்னா நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தான். அவருக்கு அந்த பெருமைன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னொரு பெருமை இருக்கு. என்ன தெரியுமா? இந்தியாவிலேயே முத முத அதிகமான கோவிட் ஊசியை போட்டு அந்த மருத்துவ விழிப்புணர்வு ஏற்படுத்தி கோவிட்ல இருந்து வெளியில வரணும்னா ஊசி போட்டா மட்டும்தான் ஒரே வழின்னு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான். அந்த பெருமை உங்களுக்கு தான் சேரும். அப்ப கடும் நிதி நெருக்கடி. எல்லாம் என்ன சொன்னாங்க, எந்த திட்டத்தை நம்ம நிறைய தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தோம், திமுக ஆட்சி வந்துருச்சு, ஆனா எந்த தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்ற முடியாதுன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சராகி முதல் கையெழுத்து 5 கையெழுத்து போட்டாரு. அது முதல் கையெழுத்து என்ன கையெழுத்துமா போட்டாரு? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையா? உபயோகப்படுத்துறீங்களா இல்லையாமா? அதாவது ஒரு திட்டத்தை ஆண்கள் மகளிர் கிட்ட தான் கத்துக்கணும், எல்லா விஷயத்தையும் கத்துக்கணும். ஆனா ஒரு திட்டத்தை எப்படி பயன்படுத்தணும்னு மகளிர் கிட்ட தான் கத்துக்கணும். நான் ஏன் சொல்றேன்னா, இது நகைச்சுவைக்காக சொல்லலாமா, இது கிண்டலுக்காக சொல்லல. ஏன் சொல்றேன்னா, இந்த 3 வருஷத்துக்கு மட்டும் இந்த மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம் இருக்குல்ல, பிங்க் பஸ், இதுல மகளிர் எத்தனை முறை நீங்க பயணம் பண்ணிருக்கீங்க? 460 கோடி முறை பயணம் பண்ணிருக்கீங்க. எவ்வளவு? 460 கோடி முறை பயணம் பண்ணிருக்கீங்க. அதுதான் அந்த திராவிட மாடல் அரசுடைய வெற்றி, முதலமைச்சருடைய வெற்றி, மகளிருக்கான வெற்றி. ஒரு திட்டத்தை அரசு அறிமுகப்படுத்துறது பெரிய விஷயம் இல்லை, அதை எத்தனை பேர் அதிகமா உபயோகப்படுத்துறாங்களோ அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. இப்போ எங்க பார்த்தாலும் ஸ்டாலின் பஸ் தான் ஓடுது. இது பிங்க் பஸ் கூட சொல்றது இல்லை, மகளிர் எல்லாம் இப்ப செல்லமா தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் போகுது பாரு, ஸ்டாலின் பஸ் போகுது பாருன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டம் மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் ஆயிடுச்சு. அதன் பிறகு இன்னொரு திட்டம், புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம். இங்க இத்தனை மகளிர் வந்திருக்காங்க, ஆண்களுக்கு நிகரா மகளிர் வந்திருக்கீங்க. ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடிமா பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது. வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது. வீட்டு வாசல் நீங்க தாண்ட முடியாது. உங்களுக்கு படிப்பதற்கு உரிமை கிடையாது, படிப்பதற்கு உரிமை கிடையாது. ஆண்களோட உங்க கணவனை தவிர உங்க ஆண்கள் யாரோட பேசுறதுக்கு உரிமை கிடையாது. இன்னும் சொல்லட்டுமா, நீங்க மேலாடை போட்டிருக்கீங்கல்ல, நீங்க மேலாடை போடுவதற்கு தடை செய்யப்பட்டிருந்தது, அந்த உரிமை உங்களுக்கு கிடையாது. ஆனா தன்னுடைய 97வது வயது வரைக்கும், சாகர வரைக்கும் பெண்களுக்காக விடுதலை போராட்டத்துக்காக ஈடுபட்டவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். பெண்களுக்காக பல திட்டங்களை, பெண்கள் முன்னேறணும்னு பல திட்டங்களை கொண்டு வந்தவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தது யாரு? டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் அவர்கள் என்ன பண்ணாரு? பெண்கள் பள்ளிக்கூடத்திற்கு வந்தா மட்டும் பத்தாது, 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு அவங்க காலேஜுக்கு போகணும், கல்லூரியில் போய் படிக்கணும்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதுக்கு பேர் தான் புதுமை பெண் திட்டம். பெண்கள் அரசு பள்ளியில படிச்சு 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சு காலேஜுக்கு படிக்க போனா, அது அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் மாசம் 1000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல வைப்பு தொகையாக வைக்கப்படுகின்றது. இப்போ இந்த திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட 3 லட்சம் மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க.
இப்ப பார்த்தா ஆண்களை விட பெண்கள் அதிகமா காலேஜுக்கு போக ஆரம்பிச்சாங்க. இந்தியாவில பெண்கள் படிக்க போறாங்கல்ல, காலேஜ் படிக்க போறாங்கல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவோட சதவீதம் எவ்வளவு தெரியுமா? வெறும் 23%. ஆனா தமிழ்நாட்டுல எவ்வளவு தெரியுமா? தமிழ்நாட்டுல எத்தனை பெண்கள் தெரியுமா படிக்க போறாங்க? கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகம், 54% பெண்கள் தமிழ்நாட்டுல படிக்க போறாங்க. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், இதுதான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர், நம்முடைய தலைவர் செஞ்ச சாதனை. இப்போ பெண்கள் அதிகமா காலேஜ் போக ஆரம்பிச்சாங்க, ஆண்களை விட அதிகமா. இந்த முறை தலைவர் சட்டமன்றத்தில் அறிவிச்சிட்டாரு, பெண்கள் மாதிரியே இனிமே மாணவர்களும் பள்ளிக்கூடத்தை முடிச்சுட்டு 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு கல்லூரிக்கு போனா தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம், அதன் மூலம் அவங்களுக்கு கல்வி உரிமை தொகை மாசம் 1000 ரூபாய் அவங்களுடைய வைப்பு தொகையில அளிக்கப்படும். இதுதான் திராவிட மாடல் அரசு. இன்னொரு திட்டம், இது நம்ம தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம், இதை கவனிங்க. நாம சீக்கிரமா வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே சீக்கிரம் எந்திரிச்சு 7 மணி 8 மணிக்குள்ள வேலைக்கு போற பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க காலையில 7 மணிக்கு எந்திரிச்சு அவங்களால குழந்தைக்கு சமைக்க முடியாது, சாப்பாடு சமைக்க முடியாது. இருந்தாலும் வெறும் வயிற்றுல அனுப்பிச்சு விட்டுருவாங்க. நேரம் ஆச்சுன்னு நீ போ பள்ளிக்கூடத்துக்கு போ, மத்தியானம் வந்து சாப்பாடுன்னு அனுப்பிச்சுடுவாங்க. ஆனா வேலைக்கு போய் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க? தன்னுடைய குழந்தைய பத்தியே தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. இவனை வெறும் வயிற்றுல அனுப்பிச்சமே, இவன் சாப்பிட்டானா, தூங்கிட்டானா, மயக்கம் போட்டு விழுந்துட்டானா, கிளாஸ் ரூமுக்கு போனானா, படிச்சானா அப்படின்னு அதே நினைப்புல இருப்பாங்க. அதை போக்குறதுக்கு கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். 31,000 அரசு பள்ளிகள்ல 17 லட்சம் மாணவர்கள் தினமும் திங்கள் முதல் வெள்ளி வரை நீங்க பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைங்க வந்தா போதும், முதல்ல உனக்கு தரமான உணவு, அதன் பிறகு கல்வி. இப்போ இந்த திட்டத்தை தெலுங்கானா மாநிலம், கர்நாடகா மாநிலம் அங்கிருந்து வந்து பார்த்து இத அவங்களுடைய மாநிலத்துக்கு விரிவாக்கம் செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. கர்நாடகா தெலுங்கானா விடுங்க, இன்னைக்கு நீங்க தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, நியூஸ் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க. கனடா நாட்டு பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ இந்த திட்டத்தை அவங்களுடைய கனடா நாட்டுல இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்கிறார். காலையில வர்ற குழந்தைங்களுக்கு ஏற்கனவே மதிய உணவு திட்டம் இருந்தது. ஆனா இப்போ முதல் முறை கனடா நாட்டுல தமிழ்நாட்டை தொடர்ந்து தமிழ்நாட்டை ஒரு வழிகாட்டிய வச்சு இந்த திட்டத்தை கனடா நாட்டுல காலை உணவு திட்டம், முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை அங்க விரிவுபடுத்திருக்கிறாங்க. இதுதான் திராவிட மாடல் அரசு. தமிழ்நாட்டு மட்டும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள். அதே மாதிரி இன்னொரு திட்டம், இது தேர்தல் அறிக்கையில நாம் சொன்ன திட்டம், உங்களுக்கு தெரியும், இதை செய்யவே முடியாதுன்னாங்க. ஆனா சென்ற செப்டம்பர் 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல தலைவர் அறிமுகப்படுத்தினார். அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இது வரைக்கும் 1,14,00,000 மகளிர் ஒவ்வொரு மாசமும் செப்டம்பர் மாசத்திலிருந்து இப்ப வரைக்கும் ஒரு மாசமும் மகளிர் உரிமை தொகையாக 1000 ரூபாய் வாங்கியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மகளிர் சொல்லுங்க, எத்தனை பேர் இந்த திட்டத்தில் பயன்பட்டிருக்கீங்க? எத்தனை பேருக்கு வந்திருக்கு?
சில பேருக்கு வந்துருச்சு, சில பேருக்கு வரல. உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது, சரியா? இதுல சில சில குறைகள் இருக்கு. இது ஒரு சாதாரண திட்டம் கிடையாதுமா. இதுல விண்ணப்பிச்சவங்க 1,60,00,000 பேர். இப்ப வரைக்கும் 1,16,00,000 பேருக்கு கொடுத்துட்டோம். இதுல சில வெரிஃபிகேஷன் இருக்கு, சரிபார்ப்பு இருக்கு. அதெல்லாம் பண்ணி நான் தான் அந்த துறைக்கு அமைச்சர், நானும் ஒரு அமைச்சர், நம்முடைய நிதித்துறை அமைச்சர், நானும் அவர் தான் பொறுப்பு. நான் சொல்றேன், இப்ப தேர்தல் நேரம் இப்ப சொல்ல முடியாது. இன்னும் ஒரு 4-5 மாதங்கள்ல கண்டிப்பாக அந்த விண்ணப்பிச்ச 1,60,00,000 தகுதியான மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை கண்டிப்பாக கொடுக்கப்படும். இதே மாதிரி தேர்தல் அறிக்கையில நம்முடைய தலைவர் அவர்கள் இந்தியா கூட்டணி ஜெயிச்சா சில தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், என்ன நான் ஞாபகப்படுத்துறேன். கேஸ் சிலிண்டர் விலை 2014ஆம் ஆண்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? 540 ரூபா, 450 ரூபா, 450 ரூபா. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? 1200 இருந்துச்சு. இப்ப தேர்தல் வந்ததுங்கிறதுக்காக திரு மோடி அவர்கள் உங்களுக்கு 100 ரூபாய் பரிசு தொகை கொடுத்திருக்கிறாரு. அது ஏற்கனவே 800 ரூபா, பரிசு தொகை எவ்வளவு? 100 ரூபா. மீண்டும் அவர் பிரதமர் ஆனார்னா ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனார்னா ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா, 500 ரூபாய் ஏற்றுடுவாரு. நம்பவே நம்பாதீங்க. அந்த மோடி சொல்ற வடையில் அதுவும் ஒண்ணு. நம்ம தலைவர் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா ஒரு கேஸ் சிலிண்டருடைய விலை, ஒரு கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு தரப்படும் தலைவர் அறிக்கையில வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பெட்ரோல் விலை, ஒரு லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி டீசல் விலை, ஒரு லிட்டர் டீசல் 65 ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இது எல்லாத்துக்கும் மேலமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கக்கூடிய ஹைவேஸ் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்து, சுங்கச்சாவடி இருக்குல்ல, அனைத்து டோல் பூத்துகளும் அகற்றப்படும் தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். இனிமே நம்ம நேஷனல் ஹைவேஸுக்கு போய் பயணம் பண்ணணும்னா ஒன்றிய அரசுக்கு காசு கட்ட தேவையில்லை. இதெல்லாம் நாம செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்கள், சாதனைகள், வாக்குறுதிகள், இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கிட்டத்தட்ட 10 வருஷமா இந்தியாவை ஆண்டுட்டு இருக்காரு. ஏதாவது பண்ணியிருக்காரா? ஏதாவது வந்து பார்த்தாரா? எதுக்காவது வந்தாரா? இப்ப வராரு. இப்ப கடைசியா ஒரு 20 நாளா இங்கேயே தான் சுத்திட்டு இருக்காரு, தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்காரு. நான் அவருக்கு சவால் பண்றேன், நீங்க அடுத்த 18 நாள் தமிழ்நாட்டிலே வந்து தங்கினாலும் உங்களால தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட உங்களால டெபாசிட் கூட வாங்க முடியாது. ஏன்னா இந்த தமிழ்நாட்டு மக்கள் சுயமரியாதை மிக்கவர்கள். மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுப்போம், மரியாதை கொடுக்கலன்னா ஓங்கி மிதிப்போம்.
எதுக்காக வந்தாரம்மா? கஜா புயல் அடிச்சது வந்தாரம்மா? நீட் தேர்வுல அரியலூர் மாவட்டம் அனிதால ஆரம்பிச்சு சென்னை சேர்ந்த ஜெகதீசன், சென்ற வருஷம் சென்னை சேர்ந்த ஜெகதீசன் ஒரு பையன் இறந்தான். நீட் தேர்வு வேணான்னு இறந்துட்டான். இறந்து அவன் அடுத்த நாள் அவங்க அப்பாவும் இறந்துட்டாரு, திரு செல்வசேகர். என் பையன் இறந்துட்டான், டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், அவன் மருத்துவ கனவு பறி போயிடுச்சு, என்னால பொறுத்துக்க முடியலன்னு அப்பாவும் பையனும் சேர்ந்து தற்கொலை பண்ணிட்டாங்க. ஒரு குடும்பத்தையே இழந்திருக்கோம் நீட் தேர்வுக்கு. அந்த 22 குடும்பத்துக்கும் போய் ஆறுதல் சொன்ன ஒரே ஆள் நான் தான். மோடி வந்தாரா? நரேந்திர மோடி வந்தாரா? நீட் தேர்வை யார் கொண்டு வந்தா? இந்த 22 பேர் தற்கொலை பண்ணிட்டாங்களே, இது தற்கொலையா? செஞ்சது யாரு? திரு மோடி அவர்களும் திரு பாதம் தாங்கி பழனிசாமி சேர்ந்து பண்ணதுதான் இந்த கொலைகள். இதற்கு நம்ம தண்டனை கொடுக்கணுமா வேணாமா? அதாவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இப்போ நான் ஏன் அவரை பாதம் தாங்கி பழனிசாமின்னு கூப்பிடுறேன்னு உங்களுக்கே தெரியும். யாருன்னு தெரியுதாமா? இது யாருன்னு தெரியுதா? யாரு? பாதம் தாங்கி பழனிசாமி என்ன பண்ணிட்டு இருக்காரு? கீழே என்ன பண்ணிட்டு இருக்காரு? சில்லறை தேடிட்டு இருக்காரு. அதாவதுமா, இப்படி முதலமைச்சராகி தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவில இல்ல, உலகத்திலேயே இப்படி ஒரு வெக்கம், மான, சூடு, சொரணை இல்லாத முதலமைச்சர், இப்படிதான் முதலமைச்சர் ஆனேன்னு சொல்லி ஒத்துக்கிட்ட ஒரே முதலமைச்சர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு 2 நாள் பிரச்சார கூட்டத்துல? இதுல என்ன தப்பு இருக்கு? ஆமா, நான் தமிழ் தமிழ் போய் தான் அப்புறம் முதலமைச்சர் ஆனேன். எனக்கு அவங்க தெரிஞ்சவங்க, மூணாவது மனுஷி, நான் அவங்க காலை முடிச்சுதான் முதலமைச்சரானேன். இப்படி சொல்றதுக்கு கொஞ்சம் கூட வெக்கம் வேணாம். நீங்க எல்லாம் ஒரு தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சரா? இது தமிழ்நாட்டுக்கு வந்த சாபக்கேடு. தமிழ்நாட்டுக்கு நேர்ந்த ஒரு மிகப்பெரிய அவமானம் தான் சென்ற 4 வருஷம் அதிமுக ஆட்சி. அதுல எவ்வளவு செல்ல பேருமா வைப்பீங்க ஒரு மனுஷனுக்கு. அதே மாதிரி திரு மோடி அவர்கள் மிக்ஜாம் புயல் அடிச்சது சென்ற டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி 5ஆம் தேதி சென்னையில எவ்வளவு பெரிய மழை பெஞ்சதுன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாருமே பாதிக்கப்பட்டோம். அனைத்து எல்லார் வீட்லயும் மழை தண்ணி.